வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அப்புறம் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏய் யாரு? பதறியவளின் கண்களில் இறுக்கமான முகத்துடன் காரை ஓட்டி கொண்டிருந்த யுகேந்திரன் விழ, இப்போ எதுக்கு என்னை காரில் ஏற்றுனீங்க என்று சீறினாள். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், வான்னு கூப்பிட்டால் நீ வர்றது இல்லை, அதனால் தான் உன் பெர்மிஷன் இல்லாமல் உன்னை கூட்டிட்டு வர வேண்டியதாக போச்சு. விளக்கம் கொடுத்தவன் காரை வளைத்து திருப்பி மலைப்பாதையில் ஓட்டினான். உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒன்றுமில்லை மிஸ்டர் யுகேந்திரன். அவள் முகத்தை திருப்ப ஏளனமாய் உதட்டை வளைத்து அவளை நோக்கியவன், மிஸ்டர் யுகேந்திரன் என்றான் கேள்வியாக. இதே வாய்தான் யுகேன் யுகேன்னும் என்னை கூப்பிட்டுச்சு என்றான். உதட்டை கடித்து கொண்டாள் அவள். ஆள் அரவமற்ற காட்டுப்பாதையில் கார் பயணித்தது. எங்கே கூட்டிட்டு போறீங்க? அவளையும் மீறி அவள் முகத்தில் பயம் வெளிப்பட்டுவிட அதை கண்டவனுக்கு மனம் வலித்தது. உன் அனுமதி இல்லாம இனி என் சுண்டு விரல் நகம் கூட உன்மேல படாது, பயப்படாதே. கூறியவனின் குரலில் இருந்த வலி அவளுக்கும் புரிந்தது. இருவருக்குமே அன்றைய கூடல் நினைவுக்கு வந்தது. முகம் தெரியாமல் புகை மூட்டமாய் இருந்த ஆணின் இடத்தில் இப்பொழுது யுகேந்திரனின் முகம் தோன்றிற்று. சட்டென்று கண்களில் கண்ணீர் மூண்டுவிட மூச்சை இழுத்து சுவாசித்து கண்ணீரை கட்டுப்படுத்தினாள். ஒரு ஆற்றங்கரை ஓரத்தில் கார் நின்றது. இறங்கி நடந்தவனை பின்தொடர்ந்து அவளும் இறங்கினாள். சுற்றிலும் மலை அரணாய் அணிவகுத்திருக்க நடுவே ஆர்ப்பாட்டமில்லாமல் அமைதியாய் ஓடிக்கொண்டிருந்தது அந்த நதி. அடியில் இருக்கும் கூழாங்கற்கள் கூட தெரியும் அளவிற்கு அப்படியொரு தெளிவு. இரு கைகளையும் பேண்ட் பாக்கெட்டில் விட்டபடி கால்களை அகல விரித்து நின்றிருந்தவனின் கண்கள் மலை உச்சியையே வெறித்தது. என் மேலே இருக்கிற கோபத்தை உதய் மேலே காண்பிக்காதே மயூரி. குழந்தை ஆரோக்கியமான சூழல்ல வளரணும். அம்மாவும் அப்பாவும் இப்படி அவனுக்கு முன்னாடி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா அவனுடைய மனநிலை பாதிக்கப்படும். பொறுமையாய் அவன் எடுத்து கூற அதிலிருந்த உண்மை புரிந்தாலும் ஏற்றுக்கொள்ள அவள் மனம் விடவில்லை. கடந்த 5 வருஷமா மகன் மேலே இல்லாத அக்கறை இப்போ எங்கே இருந்து வந்துச்சாம்? இளக்காரமாய் வந்து விழுந்தன அவளது வார்த்தைகள். வேதனையுடன் விழிகளை மூடி திறந்தான் அவன். நடந்து முடிந்ததை என்னால் மாற்ற முடியாதுடி. அதுக்காக அதையே பிடிச்சு தொங்கிட்டு நிகழ்காலத்தை இழக்கவும் நான் தயாரா இல்லை. I know, மன்னிக்க முடியாத தவறைத்தான் நான் செய்திருக்கிறேன். என்னை மன்னிச்சிடுன்னு உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிற தகுதி கூட எனக்கு இல்லை. என் காதலுக்கு ஒரு வாய்ப்பு கொடுன்னு தான் நான் உன்கிட்ட கேட்கிறேன். எதுக்கு அப்படி செய்தீங்க யுகேன்? எனக்கு எவ்வளவு வலிச்சது தெரியுமா? ஒரு முறை ஒரு முறை என் கண்ணை பார்த்திருந்தால் போதுமே, நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைன்னு தெரிந்திருக்கும். எல்லாத்துக்கும் மேலே என் உடல் மொழி நான் கன்னி பொண்ணுன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்குமே. அப்பொழுதாவது நீங்கள் என்னை விட்டு விலகி இருக்கலாமே. கண்ணீருடன் கேள்வி கேட்டவளுக்கு பதில் கூற அவனிடம் வார்த்தைகள் இல்லை. பெண்ணவளின் வேதனையை உணர்ந்து கொண்டவனாய் அவன் கண்களும் கலங்கியது.
எல்லாத்தையும் பண்ணிட்டு கோழை மாதிரி ஓடி போயிட்டீங்களே. உதயை வயிற்றுல சுமந்துட்டு தனியாக எத்தனை பேச்சுக்களை எதிர்கொண்டேன் தெரியுமா? இந்த சமூகம் ஒவ்வொரு நொடியும் என்னை வன்மத்துடன் தான் பார்த்துச்சு. அத்தனை வேதனைகளையும் பார்த்து பார்த்து மனம் இறுகி போய்த்தான் உங்கள் குழந்தையை பெற்றெடுத்தேன். என் வாழ்க்கையில சந்தோஷம் உதயமாக பிறந்தவன் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் உதயேந்திரன்னு பெயர் வைத்தேன். என்னுடைய அத்தனை கஷ்டங்களிலேயும் விலகி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இப்போ வந்து உங்கள் மகன் மேலே உரிமை கொண்டாடுறீங்க. அதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது யுகேன்? நெற்றியடியாய் அவள் கேட்ட கேள்வி அவன் இதயத்தில் அறைந்தது. உண்மைதானே? அவன் மனம் காரி துப்பியது. விழிகளை மூடி திறந்து தன்னை சமன்படுத்தியவன் அவள் அருகே வந்தான். உன்னை தேடி வரக்கூடாதுன்னு நான் நினைக்கலைமா. எந்த முகத்தை வச்சுக்கிட்டு உன்னை பார்ப்பேன்? உன் முகத்தை பார்த்து மன்னிப்பு கேட்கிற தைரியம் இல்லாமல் தான் கோழை மாதிரி ஓடி வந்தேன். அதுக்கு பிறகு ஒவ்வொரு நொடியும் உன் நினைவில்தான் வாழ்ந்தேன். உன் நினைவுகள் என்னை தூங்க விடலை, சாப்பிட விடலை. ஆக மொத்தம் நான் நானாகவே இல்லை. மெல்ல மெல்ல உன் நினைவுகளை காதலா எனக்குள்ள சேமிச்சு சேமிச்சு தான் மீண்டு வந்தேன். நீ நம்ம குழந்தையை சுமக்கிறாய்னு தெரிந்திருந்தால் அடுத்த நொடியே உன் முன்னாடி நின்றிருப்பேண்டி. இப்படி ஆகும்னு நான் யோசித்தது கூட இல்லை. யோசித்திருக்கணும், யோசித்திருக்கணும் யுகேன். எவ்வளவு கொடுமையான நாட்கள் தெரியுமா? 18 வயசுல ஒரு குழந்தையை சுமந்துட்டு நின்னேன். நகுல் அத்தான் மட்டும் இல்லைனா இந்நேரம் நான் செத்த இடத்துல புல் முளைச்சிருக்கும். நான் துவண்டு சரியும் போதெல்லாம் தோள் கொடுத்து தாங்கினவர் அவர்தான். சொல்லப்போனால் உங்களுடைய கடமையை அவர் செய்தாரு. இன்னைக்கு வரைக்கும் செய்துக்கிட்டும் இருக்கிறாரு. ஸ்கூல்ல உதயோட அப்பா பேர் கேட்டப்போ முன்னாடி வந்து நின்று அவனுக்கு இனிஷியல் கொடுத்தது அவர்தான். உங்க மகனுடைய பெயர் என்ன தெரியுமா? நா உதயேந்திரன். அவளுடைய ஒவ்வொரு வார்த்தையும் அவனை குற்றவாளி கூண்டில் ஏற்றி நிறுத்தி வேடிக்கை பார்த்தது. இப்படி எல்லாத்தையும் மறந்துட்டு இப்போ வந்து மன்னிப்பு கேட்டால் என்னால் எப்படி மன்னிக்க முடியும், மறக்க முடியும்? அவள் கண்ணீர் விட்டு அழ வேகமாக அவளை நெருங்கியவன் தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டான். முதலில் திமிரியவள் பிறகு நேரமாக ஆக அவன் மார்பிலேயே சாய்ந்து கதற ஆரம்பித்தாள். நீங்க ஏன் பொய்த்து போனீங்க யுகேன்? என்னால் தாங்க முடியலையே. அந்த பொறுக்கியோட இடத்துல உங்களை வச்சு என்னால் பார்க்க முடியலை. என்னுடைய யுகேனா இப்படின்னு என் மனசு பதறி துடிக்குது. ஏன் ஏன் யுகேன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? கோபத்தையும் அவனிடம்தான் காட்டினாள், காதலையும் அவனிடம்தான் காட்டினாள் அந்த பேதை. என்னை மன்னிச்சிடுடி. அதை தவிர அவனால் வேறு வார்த்தைகளை பேச முடியவில்லை. அணைத்து கொண்டு அவள் உச்சியில் தாடை பதித்து நின்றிருந்தவனின் கண்களில் வழிந்த கண்ணீர் அவள் நெற்றி பொட்டில் பட்டு தெரித்தது. வேகமாக அவனை விட்டு விலகியவள், என்னால் உங்களை எப்பொழுதுமே மன்னிக்க முடியாது யுகேன், அழுத்தமாக உரைத்தவள் அங்கிருந்து அகன்று விட்டாள். காரில் திரும்பும்போது இருவருக்குள்ளும் மௌனம் மட்டுமே. உணர்ச்சிகளின் பிடியில் தான் செய்த தவறு எங்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டவனுக்குள் துக்கம் பெருகியது. வேறு வழியில்லை, அவள் கோபத்தை சமாளித்துத்தான் ஆக வேண்டும். ஆனால் எப்படியென்றுதான் அவனுக்கு தெரியவில்லை. காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கக்கூட அவன் தயார்தான். ஆனால் அவள் மன்னிக்க வேண்டுமே. இவர்களது கோபத்தில் பலியாவது என்னவோ அவர்களது மகனின் எதிர்காலம்தான். அவளுக்கோ அவன் செய்த தவறை விட தன்னவன் ஏன் பொய்த்து போனான் என்ற வலிதான் அதிகம் இருந்தது.
எப்படியோ கோபத்திலும் வலியிலும் நாட்கள் நகர ஆரம்பித்தது. இன்னொரு பக்கம் நகுல் அஞ்சனா காதல் வளர ஆரம்பித்திருந்தது. இந்நிலையில் யுகேந்திரனின் வீட்டுக்கு வந்த அஞ்சனாவின் பெற்றோர்கள் மகளுக்கு ஒரு மாப்பிள்ளையையும் பிடித்து கொண்டு வர அஞ்சனா தங்கள் காதல் விஷயத்தை அனைவரின் முன்னிலையிலும் போட்டு உடைத்து விட்டாள். யுகேந்திரன், மயூரி உட்பட அனைவருக்குமே அப்பொழுதுதான் விஷயம் தெரியும். மற்ற அனைவருக்கும் இதில் சம்மதம்தான். ஆனால் அஞ்சனாவின் பெற்றோர்கள்தான் இதை எதிர்த்தனர். கை நீட்டி மாச சம்பளம் வாங்குறவனுக்கெல்லாம் என் பொண்ணை கட்டி கொடுக்க முடியாது. உனக்கு பெரிய இடத்துல மாப்பிள்ளை பார்த்து நாங்கள் கட்டி வைக்கிறோம், நீ அமைதியாயிரு. பெண்ணை கடிந்து கொண்டதும் அல்லாமல் அவசர அவசரமாக யுகேந்திரனின் வீட்டிலேயே பெண் பார்க்கும் படலத்தையும் ஏற்பாடு செய்து விட்டார். விஷயம் கேள்விப்பட்ட நகுல் கொதித்தெழுந்து விட்டான். மாப்பிள்ளை வீட்டினர் குழுமியிருக்க வரவே மாட்டேன் என்று அடம் பிடித்த மகளை கெஞ்சி கூத்தாடி அவள் காலில் விழாத குறையாக மன்றாடி புடவையை கட்டி மாப்பிள்ளை வீட்டினரின் முன் நிறுத்தியிருந்தார் அஞ்சனாவின் தாய். தாயின் கண்ணீருக்கு முன் அவளால் எதுவும் செய்ய முடியவில்லை. சரி, இப்பொழுது சென்று நிற்போம், பிறகு நகுலிடம் பேசி ஏதாவது முடிவெடுப்போம் என்று எண்ணியவள் அமைதியாய் சென்று நின்றுவிட்டாள். மாப்பிள்ளை வீட்டினரை பார்த்து வேண்டா வெறுப்பாய் கையெடுத்து கும்பிட்ட சமயத்தில்தான் புயலாய் உள்ளே நுழைந்தான் நகுல். தொடரும். காதல் அழகிய பிழை அத்தியாயம் 16. நகுல் முகமலர அவள் அவனை நோக்க அவனோ தீயாய் அவளை உறுத்து விழித்தான். எவ்வளவு தைரியம் இருந்தா பெண் பார்க்கும் படலத்திற்கு தயாராவாள். அவன் நெஞ்சம் கொதித்தது. நானும் உங்க பொண்ணும் காதலிக்கிறோம், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படியிருந்தும் மாப்பிள்ளை பார்த்து கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? நேராக அஞ்சனாவின் தந்தை கருணாகரன் முன் வந்து நின்றவன் கோபத்துடன் வினவினான். பொதுவாக நகுல் இப்படி எடுத்தெறிந்து பேசுபவன் எல்லாம் இல்லை, பொறுமையாகத்தான் அனைத்தையுமே கையாளுவான். காதல் விஷயத்தில் கருணாகரன் பேசிய முறை அவனுக்கு பிடிக்கவில்லை. கை நீட்டி மாச சம்பளம் வாங்குறவன் அது இது என்பது அவனது தன்மானத்தை சீண்டி விட்டிருந்தது. உங்களுக்கு கொஞ்சம் கூட மரியாதை தெரியாதா தம்பி? பெரியவங்க கிட்ட இப்படித்தான் பேசுவீங்களா? கருணாகரன் பேசிக்கொண்டிருக்கும் போதே விபரம் அறிந்து மயூரியும் கோதாவரியும் யுகேந்திரனின் வீட்டிற்கு வந்துவிட்டனர். நகுல், கொஞ்சம் அமைதியா இருப்பா, எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். கோதாவரி சமாதானப்படுத்த முயல, அதெல்லாம் தம்பி பக்காவா பிளான் பண்ணித்தான் காய் நகர்த்துறாரு. பெரிய வீட்டு பொண்ணை வளைச்சு போட்டுட்டா கஷ்டப்பட்டு சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இருக்காதல்ல, ஜாம் ஜாம்னு உட்கார்ந்து சாப்பிடலாம். அவர் கூற அவரை முறைத்தவன் தனது அத்தையிடம் திரும்பி, இல்ல அத்தை, என்னை மன்னிச்சிடுங்க. அவரிடம் மன்னிப்பு வேண்டியவன் நேரே அஞ்சனாவிடம் சென்று நின்றான். நீ என்னை காதலிக்கிறது உண்மைனா இப்பவே என் பின்னாடி வா. உங்க அப்பா வீட்டு சொத்து எதுவும் நமக்கு வேண்டாம். உன்னை சந்தோஷமா வச்சுக்கிற அளவுக்கு நான் சம்பாதிக்கிறேன். கட்டின புடவையோடு என்னை நம்பி என் கூட வா. தன் வலது கரத்தை அவன் அவள் முன் நீட்ட அவனுடன் செல்லவெல்லாம் அவளுக்கு தயக்கம் இல்லை. ஆனால் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று பெற்றவர்களை விட்டுவிட்டு அப்படியே சென்றுவிட முடியாதல்லவா? எனவே நொடி நேரம் தாமதித்தாள்.
கருணாகரன் பேசியது எந்த ஒரு ஆண்மகனையுமே சீண்டிவிடும் வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் நகுலையும் சீண்டிவிட அவன் எதை பற்றி யோசிக்கும் நிலையிலும் இல்லை. அவள் தயங்கியது என்னவோ நொடி நேரம்தான். அதற்கே அவனுக்கு கோபம் மூக்குக்கு மேல் வந்துவிட அழுத்தமாய் அவளை முறைத்தான். சோ உன் காதல் அவ்வளவுதான் இல்லையா? கோபமும் வலியும் சரிவிகிதத்தில் கலந்து வந்த அவனது வார்த்தைகளில் அதற்கு பிறகு அவள் தயங்கவில்லை. நான் உங்களை காதலிக்கிறேன் நகுல். விழியுடன் விழி கலந்தவாறு உரைத்தவள் அவன் கரத்தோடு தன் கரத்தை பிணைத்து கொண்டாள். அவளது விழிகள் மட்டும் தன் தாயிடம் மன்னிப்பை வேண்டியது. அவள் கரத்தை பிடித்தபடி வெளியேறப் போனவனை சிவகாமி அம்மாவின் குரல் தடுத்தது. ஒரு நிமிஷம் பா நகுல். அவன் நின்று திரும்பி பார்த்தான். வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணாமல் அழைச்சிட்டு போறது சரியில்லை. அவளை இங்கேயே விட்டுட்டு போ, நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அவர் கூற, சிவகாமி என்ன பேசுற? சீறிக்கொண்டு வந்தார் கருணாகரன். இவ்வளவு தூரம் போன பிறகு நாம் அமைதியா இருக்கிறது சரியில்லை அண்ணா. நம்ம குழந்தைகளோட சந்தோஷம்தான் நமக்கு முக்கியம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சிவகாமி அம்மாள் எடுத்து கூற, நான் இப்படி பேசுறேனேன்னு தப்பா எடுத்துக்காதே சிவகாமி. இந்த பையனுக்கும் இதோ இங்கே நிற்கிறாளே இந்த மயூரி பொண்ணுக்கும் தொடர்பு இருக்குதுன்னு ஊரே பேசிக்குது. இவனுக்கு போய் என் பொண்ணை கொடுத்தால் நாளைக்கு இந்த சமூகத்தில் நான் எப்படி தலை நிமிர்ந்து நடக்க முடியும்? மாமா! கோபத்துடன் இடை புகுந்தான் யுகேந்திரன். சும்மா என்கிட்ட கத்தி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீதான் உலகம் சுத்தி தொழில் பண்றவனாச்சே. ஊருக்குள்ள என்ன பேசிக்கிறாங்கன்னு இன்னுமா உனக்கு தெரியல? நீ ஆம்பளையே இல்லை, அதனால் தான் உன் பொண்டாட்டி உன்னை விட்டுட்டு அவன் கூட இருக்கிறாள்னு பேசிக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு கேட்காத மாதிரி நீ இருக்கலாம், ஆனால் என்னால் இருக்க முடியாதுப்பா. படபடவென்று பொரிந்து தள்ளினார் கருணாகரன். யுகேந்திரனுக்கும் அந்த விஷயம் தெரியும். எனவே அமைதி காத்தான். என்னண்ணா சொல்றீங்க? அதிர்ச்சியுடன் வாயில் கை வைத்து கொண்டார் சிவகாமி. ஆமாம் சிவகாமி, நமக்குத்தான் உண்மை தெரியும். ஆனால் ஊருக்கு இவங்க புருஷன் பொண்டாட்டின்னு தானே அறிமுகமாகியிருக்காங்க. அதுதான் கண்டபடி பேசுறாங்க. அவர் கூற அனைவரும் அதிர்ச்சியுடன் ஸ்தம்பித்து நின்றனர். மயூரிக்கோ ஊசியால் இதயத்தை குத்தி குத்தி கிழிப்பதைப் போல் வலித்தது. தன்னவனின் ஆண்மை கேள்விக்குறியாக்கி பேசப்படுவதை அவளால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. ஒரு முடிவெடுத்தவராய் சிவகாமி அம்மாள் மயூரியின் முன் வந்து நின்றார். என் மகன் செய்த காரியம் மன்னிக்க முடியாத குற்றம்தான். நான் அவனை மன்னிக்க சொல்லல. ஆனால் என் குடும்ப மானத்தை காப்பாற்று. அவன் கையால தாலி வாங்கிட்டு இந்த வீட்டில் வந்து இரு. அவன் கூட வாழறையோ இல்லை அவனை தண்டிக்கிறாயோ அது உங்க ரெண்டு பேருடைய பிரச்சனை. இந்த விஷயத்தை இதுக்கு மேலே வளர விடுறது சரியில்லை. உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன். அவர் இரு கைகளையும் கூப்ப அவளோ பதறிப்போய் அவரை தடுத்தாள். ஐயோ அத்தை, என்ன காரியம் பண்றீங்க? எனக்கு வேற வழி தெரியலைமா. அவர் கண்களிலிருந்து இரு சொட்டு கண்ணீர் அவள் கரங்களில் பட்டு தெரித்தது. கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க அத்தை. உறுதியுடன் கூறியவளின் பார்வை யுகேந்திரனைத்தான் வெறித்தது. இதுக்காக நீ ஒத்துக்க வேண்டாம் மயூரி. ஏதோ பேச வந்தவனை சிவகாமி தடுத்தார். உங்க இஷ்டத்துக்கு ஆடின ஆட்டம் போதும். பெரியவங்கன்னு நாங்க எதுக்கு இருக்கிறோம்? கொஞ்சம் எங்க பேச்சையும் கேளுங்க. அவர் ஒரு சத்தம் போட அவன் அமைதியாகிவிட்டான்.
அண்ணா, யுகேன் நகுல் ரெண்டு பேருடைய கல்யாணத்தையும் ஒன்னாவே நடத்திடலாம், சிவகாமி கூற பலமாய் ஆட்சேபித்தார் கருணாகரன். நீ என்ன சொன்னாலும் சரி, என் பொண்ணை அந்த பையனுக்கு கட்டித்தர எனக்கு விருப்பமில்லை. என் பொண்ணு இளவரசி. இப்படி மாச சம்பளக்காரனுக்கு எல்லாம் என் பொண்ணை தர முடியாது. அவர் மீண்டும் ஆரம்பித்த இடத்திலேயே வந்து நிற்க நகுல் பல்லை கடித்தான். நீங்க சம்மதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்க பொண்ணு என்னை நம்பி வந்து அரை மணி நேரமாச்சு. நக்கலாய் கூறியவன் சிவகாமி அம்மாளிடம் திரும்பி, இதுக்குத்தான் சொன்னேன்மா, நான் என் மனைவியை அழைச்சிட்டு போறேன். அவன் வெளியேறப் போக, கொஞ்சம் பொறுமையா இருப்பா நகுல், என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குதல்ல? அவரது குரல் அவனை தடுத்தது. அண்ணா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. அவர் பேச வருவதை கேட்க அவர் தயாராயில்லை. அவரது பார்வை நகுலுடன் கரம் கோர்த்து நின்ற மகளையே வெறித்தது. அவ வாழ்க்கையை அவளே முடிவு பண்ணிக்கிட்டா. நான் செத்தாலும் சரி, இந்த கல்யாணத்துக்கு நான் வரமாட்டேன். கோபத்துடன் உரைத்தவர், வாடி போகலாம், நம்ம பொண்ணு செத்து போயிட்டா. மனைவியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு வெளியேறிவிட்டார். என்னங்க, நம்ம பொண்ணு? கண்ணீருடன் மன்றாடியவரின் கெஞ்சல் காற்றில்தான் கரைந்தது. மகள் மீது கோபம் இருந்தாலும் அவளை வெறுத்து ஒதுக்கி தள்ளும் அளவுக்கு வெறுப்பெல்லாம் இல்லை. என் பொண்ணை பார்த்துக்கோங்க தம்பி, நல்லாயிருமா? கண்ணீருடன் இருவரையும் வாழ்த்தியவர் கணவனின் பின்னால் சென்று விட்டார். தேம்பி அழுத அஞ்சனாவை மயூரி அணைத்து கொண்டாள். கொஞ்ச நாள்ல சரியாகிடுவாங்க அஞ்சு, வருத்தப்படாதே. 2 நாள் கழித்து வரும் முகூர்த்தத்தில் கேரளாவில் இருக்கும் ஒரு கோவிலில் எளிமையாக திருமணம் என்று முடிவு செய்யப்பட்டது. நகுல் அஞ்சனா திருமணத்தை விமரிசையாக நடத்தலாம் என்று கூறிய யுகேந்திரனை நகுல் தடுத்து விட்டான். வேண்டாம் யுகேன், உங்க கல்யாணத்தோடவே சிம்பிளா நடத்திடலாம். அவன் கூறிவிட திருமண வேலைகள் ஆயத்தமாகின.